மதியம் வடித்த சாதம் மீதமாயிடுச்சா, வாங்க அதை வச்சு ஒரு அல்வா பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு கடாயில் நெய் ஊற்றி முந்திரியும் பாதாமும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த கடாயிலே வடித்த சாதத்தை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வரணும் ரைஸ், அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. நல்லா வறுத்து எடுத்ததை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் நெய் ஊற்றி அந்த அரைச்சதை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அது கூட ரெட் கலர் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. நல்லா கலந்த பிறகு ஒரு கப்பு சீனி சேர்த்துக்கலாம். கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு சீனி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நல்லா கிண்டிக்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா கிண்டி அந்த வறுத்து வச்ச நட்ஸெல்லாம் அது கூட சேர்த்துக்கலாம். நட்ஸை சேர்த்து கிளறி இறக்கிக்கலாம். சூப்பரான ரைஸ் அல்வா ரெடி. சாப்பாட்டில் செஞ்ச மாதிரியே இருக்காது, சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.